வாழ்க வளமுடன். அருட்பெயராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா துலாம் லக்கணம், மிதுன ராசி. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இவங்களுடைய வாழ்க்கையை எப்படி கொண்டு போகும், எந்த மாதிரி திருமணம் செஞ்சு வைக்கும், இவங்க எப்படி படிப்பாங்க, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். துலாம் லக்கணம், லக்னம் சுக்கிரனுடைய வீட்டில் ராகுடைய நட்சத்திரத்தில் உருவாகியிருக்கு. பிறந்த நேரத்தில் அந்த லக்ன புள்ளி அப்படிங்கிறது ராகுவோட நட்சத்திரத்தில் உருவாகியிருக்கு. அதே சமயம் சந்திரன் ராகுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இப்போது உயிர் உருவான இடமும் உடல் உருவான இடமும் ராகு சம்பந்தப்பட்டதாகவே இருக்குது. அப்போ என்ன ஆகும்? இவங்களுடைய குணாம்சம், இவங்களுடைய உடல் அமைப்பு, இவங்களுடைய பேசக்கூடிய திறன் ராகுவை ஒட்டியே இருக்கும். ராகு அப்படிங்கிறது ஒரு சாயா கிரகம், ஒரு கிரகம் இல்லை, அது ஒரு நிழல் கிரகம்னு உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த ராகுடைய குணாம்சம் கொண்ட ஒரு பெண்ணுக்கு எந்த மாதிரி குடும்ப வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத முக்கியமாக அதில் பார்க்கலாம். இப்போது இவங்களோட இரண்டாம் இடம் குடும்ப வாழ்க்கையை இவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கக்கூடிய படிப்பு, வருமானம், தன்னுடைய பேச்சு, இது சார்ந்த விஷயங்களை சொல்லும். இரண்டாம் இடம் அப்படிங்கிற இடத்துல ராகு நிற்கிறாங்க. அவர் சனியுடைய சாரத்தில் நிற்கிறாங்க. அப்போது இவங்களுடைய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், சனி எங்கே சம்மந்தப்பட்டாலும் அந்த இடம் ஸ்லோவாகும், குறைக்கும். அப்போது பேச்சுவார்த்தைகள் அதிகம் இருக்காது, ரொம்ப பேச மாட்டாங்க.
அந்த பேச்சில் ஒரு சில வார்த்தைகள் என்னென்னா என்ன, என்ன செய்கிறீங்கன்னா என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகபட்ச விஷயங்களை இவங்க பகிர்ந்துக்க மாட்டாங்க. சரி, இவங்களுடைய படிப்பு கல்வி அறிவு எப்படி இருக்கும் அப்படின்னா, புதன் நல்ல வலுவான ஆளாக தான் இருக்கிறார். புதன் குருவோட சாரத்தில் நிற்கிறதுனால படிப்பு கட்டாயம் ஒரு டிகிரிக்கு போயிருக்கு, அதில் எந்த டவுட்டும் இல்லை. புதன் சந்திரனை நோக்கி போகிறதுனால இவங்களுடைய, ஏன்னா புதன் இவங்களோட ஜாதகத்தில் வக்ரம் அடிச்சிருக்கு, சந்திரனை நோக்கி போகக்கூடிய காரணனால படிப்பு விஷயங்கள் இவங்களுக்கு தடைபடலை, படிப்பு நம்மளுக்கு உருவாயிடுச்சு. சரி, இவங்க ஏதாவது வேலைக்கு போயிடுவாங்களா அப்படின்னாக்கா வேலைக்கு போகிற வாய்ப்புகள் நம்மளுக்கு இவங்களுக்கு இல்லை. வேலைக்கு போய் தான் ஒரு வருமானத்தை எடுத்துக்கக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு கம்மி. இவங்களாக ஏதாவது சொந்தமாக பண்ணலாம், சின்ன சின்ன வேலைகள் நம்ம பண்ணி பார்க்கலாமே தவிர பெரிய வருமானம் ஒரு 50,000 1 லட்சம் இந்த மாதிரி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு குறைவு. சரி, இப்போ இதில் என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னு சொன்னால், லக்னம் ராகுவோட நட்சத்திரத்தை வாங்கியிருக்கு, உயிர் உருவான இடமும் ராகு, உடல் உருவான இடமும் ராகுவோட நட்சத்திரத்தை வாங்கி நிற்கிது. அப்போது இவங்க முழுக்க முழுக்க ஒரு சர்ப்பத்தோடைய குணாம்சம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சர்ப்பம் என்ன செய்யும் அதை இவங்க அப்படியே செய்வாங்க. பேச்சுகளில் கடுமை இருக்கும். ராகு தலைப்பகுதி இல்லையா, அதுக்குள்ளே தானே நம்மளுக்கு அத்தனை தன்மைகளும் அடக்கியிருக்கும். அந்த பேச்சுகளில் மற்றவங்ககிட்ட பேசும்போதும் சரி, ஒரு கரெக்டாக நேர்மையாக இல்லை கடினமாக பேசக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். இதில் ரெண்டில் உடல் உருவான இடமும் உயிர் உருவான இடமும் ரெண்டும் ஒரே ராகுடைய நட்சத்திரத்தை வாங்கினதுனால இந்த கடுமை இருக்குது. சரி, இவங்களுடைய திருமண வாழ்க்கையை நம்ம எடுப்போம். ஏன்னா ஒரு பெண் குழந்தைக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதில் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த பெண்ணுக்கு மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது 8ஆம் பாவகத்தை குறிக்கும். இந்த 8ஆம் இடத்துல சுக்கிரனும் கேதுவும் நிற்கிது. 8ஆம் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிறது லக்னமும் துலாம் லக்னத்தில் உருவாயிருக்கிறதுனால சுக்கிரன் தான் இவங்களுக்கு லக்னாதிபதியாக வருவார். அப்போது லக்னாதிபதி யார் கூட சேர்ந்திருக்கிறார் அப்படின்னா கேது கூட சேர்ந்திருக்கிறார், அதாவது வால் பகுதியில் சேர்ந்திருக்கிறார். சுக்கிரன் 19 டிகிரியும் கேது 16 டிகிரியும் பாக்கி நிற்கிறதுனால சுக்கிரன் கேதுவுடைய மிங்கிளாக நிற்கும், ரொம்ப அருகில்.
அதாவது கேதுடைய கதிர்வீச்சுக்கு அருகில் லக்னாதிபதி உள்ளே நிற்கிறார். அப்போது கேதுவோட கதிர்வீச்சு அதிகமாக சுக்கிரனை பாதிக்கும். இந்த நட்பு கிரகம் பகை கிரகம் அப்படின்னு சொல்கிறதுல ரெண்டுமே நட்பு கிரகம் தான், ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் அங்கே கேது ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி வரக்கூடிய கிரகம், ரிவேர்ஸில் வரக்கூடியது. சுக்கிரன் கிளாக் வைஸாக சுற்றக்கூடிய ஒரு கிரகம். அப்போது இதில் இன்னும் நல்லா யோசித்து நம்ம உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இவங்க குணாம்சத்தை இதில் எப்படி இருக்குன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். கிளாக் வைஸாக தான் பூமி சுற்றிட்டு இருக்குது. அதே போல் தான் உடம்புல இருக்கிற ரத்த ஓட்டமும் கிளாக் வைஸாக தான் சுற்றிட்டு இருக்கும். இந்த கிளாக் வைஸாக சுற்றிட்டு இருக்கிற ரத்த ஓட்டத்தில் ஆன்டி கிளாக் வைஸாக ரிவேர்ஸில் சுற்றக்கூடிய கிரகத்தோட கதிர்வீச்சு படும்போது அந்த ரத்த ஓட்டத்தை தடை பண்ணும். அந்த ஸ்பீடை ஏதோ ஒரு வகையில் இது மாற்றி விட்றதுக்கு பார்க்கும். ஒரே மாதிரி மனோநிலையில கொண்டுட்டு போகாது, ஒரே மாதிரி சிந்தனையில் கொண்டுட்டு போகாது. திடீர்னு மாறும், திடீர்னு குறையும். அது அந்த கதிர்வீச்சை பொறுத்து நம்மளுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன நமக்கு போகலாம். அல்லது கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் ரெண்டையும் ஒரு சில கிரகங்கள் கடக்கும் போதும் சந்திரன் அந்த இடத்துக்கு கடக்கும் போதும் சில மாற்றங்கள் நம்மளுக்கு உருவாகும். சரி, இந்த மாதிரி கேது அதை தடை பண்ணி கொஞ்சம் ரிவர்ஸில் சுற்றக்கூடிய கிரகம் அப்படின்னால தன்னுடைய கதிர்வீச்சு சத்தத்தை செலுத்தும் போது என்னென்னா தலைப்பகுதி, அதாவது இந்த ஜீவன் இருக்கக்கூடிய மூளைப்பகுதியை இது ஒரு சில குழப்பத்துக்கு ஆளாக்கும். வால் பகுதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம அந்த காலத்தில் சொல்லக்கூடிய அத்தனை சமாச்சாரங்களும் உண்மைதான். பாம்பு எங்கே இருக்கும்? தனியாக ஒரு இடத்துக்கு ஒரு பொந்துக்குள்ளே வாழும். மக்களோட மக்களாக இது வாழாது. ஒன்று. அதுக்கடுத்தது பாம்பு எப்பவுமே வால் பகுதியை உள்நோக்கி வச்சுருக்கும், தலைப்பகுதி முன்னாடி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ என்னாகும்? இந்த குணாம்சம் அப்படியே இந்த ஜீவனுக்கு பொருந்தும். எந்த விதமான சொந்த பந்தங்களும் இவங்ககிட்ட நெருங்க முடியாது. அதாவது ஒரு அறிவுரை சொல்கிறதோ இல்லை பேசுகிறதோ நல்ல மனம் விட்டு சிரித்து பேசுகிறது இவங்ககிட்ட இருக்காது, குறையும். இருக்காதுன்னு சொல்கிறத விட இது கொஞ்சம் குறையும். வலுக்கட்டாயமாக அவங்களா வந்து எதாவது பேசுனா கொஞ்சம் நேரம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் இவங்க பேசுகிறத குறைச்சிக்குவாங்க. அங்கே ஏதோ ஒரு குற்றம் கண்டுபிடிப்பாங்க. ஏன்னா லக்னம் ராகுவோட நட்சத்திரத்தை வாங்கி ராகு சனியோட நட்சத்திரத்தை வாங்குது. சனி ஒரு நேர்மையான ஒரு கிரகம். இன்னைக்கு இந்த கலியுகத்தில் ஒரு மாற்றம் இல்லாமல் நேர்மையாக பேசக்கூடிய ஆட்கள் நம்மளுக்கு குறைவாக இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் பேசினாவே இவங்களுக்கு அந்த அவங்ககிட்ட இருக்கக்கூடிய குறைகளை இவங்க ஈஸியாக எடுத்து மேல் நோக்கி பார்ப்பாங்க. அந்த குறையை சொல்லி அவங்ககிட்ட பேசுகிறத தவிர்ப்பாங்க. அதே ஃபார்முலாவை அப்படியே திருமண வாழ்க்கையிலே நான் அப்ளை பண்ணணும். 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானம். இந்த மாங்கல்ய ஸ்தானத்துக்குள்ள 2 கிரகங்கள் சேர்க்கை அப்படிங்கிறது முதல் திருமணம் அப்படிங்கிறது நடக்கலாம், நடந்திருக்கு. இது ஒரு உதாரண ஜாதகம்தான். நடந்து என்னாச்சு அப்படின்னு சொன்னால், அங்கே கேது அப்படிங்கிறது தாய் வழி உறவுகளுக்கு குறிக்கக்கூடிய பாட்டி. இன்னும் டீப்பாக சொன்னால் வயசுக்கு மூத்தவங்க, அதாவது ஒரு 55-60 வயசை கடந்தவங்கன்னு சொல்லலாம். இந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய சுக்கிரன் சொந்த இடத்து, அதனோட சொந்த வீடு சுக்கிரனுக்கு. அப்போது சொந்த வீட்லேயும் இவங்க அப்படித்தான். கேது வயசானவங்களை யாருக்கும் இவங்களுக்கு ஒத்து போகாது. அவங்க சொல்கிற அறிவுரை இவங்களுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. அவங்க சொல்லக்கூடிய எந்த வித கருத்துகளும் இவங்களுக்கு பாதிக்கக்கூடியதாகவே இவங்க நினைப்பாங்க. நல்லது சொன்னாலும் சரி, கெட்டது சொன்னாலும் சரி. அப்போ என்னாகும், திருமணமாகி அந்த வீட்டுக்கு போகும்போது பெரியவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கும்? அவங்க சில சின்ன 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 பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி சில அறிவுரைகள் சொல்லும்போது அவங்களுக்கு இவங்க எதிரியாகிறாங்க. அவங்க பேசுகிறது இவங்களுக்கு பிடிக்கல. அப்போ என்னாகும், தனி குடித்தனம் போயிடலான்னு சொல்லி உருவாகும். சரி, இவங்க வந்து இது வந்து பெரியவங்ககிட்ட. கணவர்கிட்ட எப்படி நடந்துக்குவார்? கணவர் சம்பந்தப்பட்ட கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் சிம்ம ராசிக்குள்ள இந்த லக்கணத்துக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் கூட சம்பந்தப்படுது. அப்போ என்னாகும், திருமணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. திருமணமாகும். திருமணம் ஆனாலும் இந்த கணவன் சம்பந்தப்பட்ட கிரகம் யாரை நோக்கி போகிறாங்க அப்படின்னா குருவை நோக்கி கீழே வருது. 20 டிகிரி செவ்வாய், அதுக்கு கீழே 14 டிகிரியில் குரு வைக்கிறதுனால குருவை நோக்கி செவ்வாய் கீழே வருது. இந்த லக்கணத்துக்கு குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் 3க்கும் 6க்கும் சொந்தமான ஒரு ஆள். அப்போது கணவன் சம்பந்தப்பட்ட கிரகம் குருவை நோக்கி வர்றதுனால இது 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் சொந்தமாக குரு இருக்கிறதுனாலையும் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல அவர் சந்திரன் சாரம் வாங்கி நிற்கிறதுனாலையும், அதாவது உடல் சார்ந்த கிரகம் அதிவேகமாக மூளையை இயக்கக்கூடிய மனோகாரகன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நட்சத்திரத்தில் தான் குரு நிற்கிறார். குருவுக்கு அந்த இடம் பகையான வீடு.
அப்போது செவ்வாய் குருவை நோக்கி வந்துட்டு மீண்டும் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா, தன்னுடைய 9ஆம் பார்வையாக கேதுடைய கதிர்வீச்சு அதுக்கு கிடைக்கும். அப்போது என்னாகும், 3 6 அப்படிங்கிறது 3ஆம் இடங்கிறது 4க்கு 12, சுகஸ்தானம் குறையும். அதாவது தாம்பத்திய உறவுகள் இதில் திருப்தியாக இருக்காதுன்னு சொல்லலாம். 6ஆம் பாவகம் அப்படிங்கிறது குடும்பம் 7க்கு 12, குடும்பத்தை விட்டு விலக வேண்டிய சூழ்நிலை, ஒரு திருப்தி இல்லாத மனோநிலை. 6ஆம் இடங்கிறது சண்டை, தான் கணவனை ஒரு விரோதியாக பார்க்கறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் இவங்களுக்கு வந்து அமையும். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் இவங்களுக்கு பகையாக தெரிவாங்க, இவங்களுக்கு துரோகம் பண்ணுற மாதிரியே இவங்க நினைப்பாங்க. அதனால் அந்த அங்கிருந்து இவங்க குடும்பம் நடத்தக்கூடிய வாய்ப்பு மிக மிக குறைவு. அப்படிங்கிறதுனால ஒரு கட்டத்தில் முதல் திருமணம் நம்மளுக்கு ஒரு முடிவுக்கு வந்தது. அது எந்த தேதி என்ன அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்க்கலாம். இது என்னோட காரணம் மட்டும் நம்மளுக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறது, இந்த கிரகத்தோட கதிர்வீச்சு இப்படித்தான் வேலை செய்யும் அப்படிங்கிறதுனால. சரி, இவங்களுடைய இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரண்டாம் திருமணம் நம்மளுக்கு நடக்குது. அந்த இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான இடமும் இவங்களுக்கு பாதிப்படையுது. ஏன் பாதிப்படையுது அப்படின்னு சொன்னால், பொதுவாகவே இவங்களுடைய குணாம்சம் ரொம்ப முக்கியம். சார், ஆண் பெண் இருபாலருடைய ஜாதகத்திலையும் இவருடைய குணம் என்ன, எப்படி நடந்துக்குவாங்க அப்படின்னு சொன்னால், இவங்க ராகுடைய கண்ட்ரோலுக்குள்ளே இருப்பாங்க. இவங்களுடைய லக்னாதிபதியும் கேதுவோட சேர்ந்ததுனால இவங்களுடைய உடல் ஃபுல்லாக ராகு கேது சம்மந்தப்பட்டதாகவே இருக்கும். இந்த ஜீவனை நம்ம எப்படி பார்க்கணும், இந்த உயிரை எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், இவங்க ஒரு சர்ப்பமாகவே பார்க்கணும். சரி, இவங்க எங்கே கொண்டுட்டு போய் சேர்த்துறது, யார் கூட சேர்த்துறது, பொருத்தம் எப்படி பார்க்கறது? நீங்கள் எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் இது தவறாக போகும். இது எத்தனை பொருத்தம் பார்த்தாலும் 10 பொருத்தமே இருந்துட்டாலும் கட்டாயம் இது வந்து தவறாக போகும். எப்படி தவறாக போகுது அப்படின்னா, சர்ப்பத்து கூட இணைஞ்சு வாழ்கிறது மனுஷ உருவுக்கு இல்லை. அப்போது நம்மளுக்கு நம்ம என்ன பார்ப்போம், ராகு கேது தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குதான்னு சொல்லி தானே இன்றைக்கி நிறைய பார்த்துட்ருக்கோம். இவங்களுக்கு ராகு கேது 2லையும் 8லையும் இருக்குது. அப்போது ஒரு சில ஜாதகங்கள் எதில் கேதுவுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிற மாதிரியும், லக்னாதிபதி கேதுவோட நட்சத்திரத்தை வாங்கி இவங்களுடைய ராசி அதிபதி ராகுவோட நட்சத்திரத்தை வாங்கி நம்மளுக்கு இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு நம்மளுக்கு பலமாக இருக்கும். ஏன்னா இந்த பெண்ணுடைய உடல் தலைப்பகுதியும் வால் பகுதியும் இருக்குது. அந்த கணவருடைய உடல் வால் பகுதியும் தலைப்பகுதியும் இருந்தது அப்படின்னா இது ஓரளவுக்கு ஈக்குவல் பண்ணி போகும். இது ஒரு கஷ்டமான சூழ்நிலை, இப்படி எடுக்கிறதே பெரிய சிரமம். சரி, இதில் எப்படி இவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொண்டுகிட்டு போக முடியும், கணவர் எப்படி நடந்துக்குவார் அப்படின்னா கட்டாயம் ஒரு திருப்தி இல்லாத மனநிலையிலேயே கணவர் இருப்பார். இந்த வித பொருத்தங்கள் நம்மளை பார்த்து திருமணம் பண்ணி வைக்கும்போது இவங்க என்னைக்காவது நம்மளுக்கு மாறுவாங்களா? குறிப்பிட்ட தசாபுத்திகள் நம்மளுக்கு வரும்போது ஏதாவது நம்மளுக்கு மாறுமா அப்படின்னா இந்த சுக்கிரன் சம்பந்தப்படாத தசாபுத்திகள் வரும்போது நம்மளுக்கு மாறும். ஒரு சின்ன மாற்றங்கள் தான். இப்போது ஆல்ரெடி இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இப்போ 2023லேருந்தே 2013லேருந்தே இவங்களுக்கு சனியோட தசை நடந்துகிட்ருக்கு. இந்த சனியோடைய தசாபுத்தி காலங்கள் எப்படி வேலை செய்யும்? செவ்வாய் ஆக்டிவேட் பண்ணி வேலை செய்யும். ஏன்னா அது செவ்வாயோட நட்சத்திரத்தில் வாங்கி நிற்கிறதுனால. சனி ஆல்ரெடி இவங்களுடைய அஞ்சாம் பாவத்தில் வக்ரமாயிருக்கு. அப்போ வக்ரமானால் என்ன ஆகும்? கீழ் நோக்கி வரும். கீழ் நோக்கி வந்த உடனே சனி யாரை நோக்கி போகும் அப்படின்னாக்கா சுக்கிரனை நோக்கி போகும். கீழே வந்த உடனே அந்த சுக்கிரனை நோக்கி தான் இவங்க வந்து போவாங்க. சனி வக்ரமாச்சுன்னா அப்போ என்னாகும்? ஒரு நேர்மையான கரெக்டான எதுலேயும் பிடி கொடுக்காத தனியாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலையை கொடுத்துரும். இவங்களுடைய குணாம்சம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சர்ப்பங்கள் எப்படி தனியாக இருக்கோ அதே போல் தனியாக இருக்கிறதுக்கே பிரியப்படுவாங்க. வெளியே நண்பர்களோ உறவினர்களோ உள்ள நெருங்கிய பழக்க வழக்கமோ இவங்களுக்கு இருக்கிறது கஷ்டம். எந்நேரம் ஒரு மறைவு வாழ்க்கையை தானே பாம்பு வாழும். அதே போல் இவங்க கதவை சாத்தியே உட்காந்துக்கிறது, உள்ளுக்குள்ளேயே இருக்கிறது, வெளியே பேசுகிறதே இவங்களுக்கு பிடிக்காது. அப்படியே பேசினாலும் கூட ஒரு சில மணித்துளிகள் ஒரு சின்ன கொஞ்ச நேரம் பேசிட்டு திரும்பி வந்துடுவாங்க. சனி சம்மந்தப்படுறதுனால சில குறைகளை இவங்களை கண்டுபிடிக்கலாம். நிறைய குறைகள் அடுத்தவங்க மேலே இவங்க சொல்லலாம். இது எல்லாரும் இந்த பெண்ணுக்கு மட்டும்தான் அப்படி இல்லை, எனக்கு ஒரு பெண் இதே ஜாதக அமைப்போடு பிறந்தாலும் அதுவும் அப்படித்தான் இருக்கும். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை உள்ள ஜாதகத்துக்கு கணவர் எவ்வளவு தூரத்துக்கு முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு இறங்கி போவார். இவர் திருமண வாழ்க்கை சரியாக வருமா அப்படின்னா வரும். சரியான ஒரு ஜாதகத்தை இணைக்கும் போது கணவர் குறிப்பிட்ட லெவலுக்கு கீழே இறங்கி இறங்கியே போய்க்கணும். அவங்களுடைய இருக்கக்கூடிய அந்த உறவுகள் சரியாக வராது. அவங்களோட சொந்த பந்தங்கள் யாரும் இவங்ககிட்ட நெருங்க முடியாது. தனி குடித்தனம் போயிடுவாங்க.
இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னா சந்தோஷமாக இருப்பாங்க. எப்படி? பேச்சு லெவலில் மட்டும். அவங்க சொல்கிறத கேட்டு இவங்க கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது. இப்படித்தான் இவங்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை நம்மளுக்கு அமையும். இது இறுதி வரைக்குமா அப்படின்னு கேட்டால் ஏகதேசம் இறுதி வரைக்குமே. இதில் மாறுறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு எப்படின்னா, மாறும்போது வயது கூடிரும், எந்தவித பிரயோஜனமும் நம்மளுக்கு இல்லாமல் போயிடும். எந்தவித காலங்களிலையும் சரி, இவங்க கணவரை காயப்படுத்திடுவாங்களா? காயப்படுத்துவாங்க. ஒரு சில நேரங்களில் காயப்படுத்துவாங்க. ஆனால் ஒரு சில நேரங்களில் அழுகுவாங்க. நான் ஒரு வேளை தப்பு பண்ணுறனோ, நான் தான் ஏதாவது மிஸ்டேக் பண்ணுறனோ அப்படின்னு சொல்லி அழுகுவாங்க. அடுத்த 10வது நிமிஷம் மீண்டும் அது பழைய நிலைமைக்கு இவங்க வந்துடுவாங்க. காரணம், அந்த சுக்கிரனுடைய, அதாவது லக்னாதிபதியோடைய பவர் கேதுவால் கட்டுப்படுத்தப்படும். சரி, இது இவங்க எப்படி இருப்பாங்க? ஒரு விதமான மனநிலை, இவங்க மற்றவங்கெல்லாம் நம்ம என்ன நினைப்போம் இவங்களை பற்றினா, ஒரு மனோநிலை பாதிக்கப்பட்டவங்களாக இருப்பாங்களோ, ஒரு வேளை பேய் பிடிச்சிருக்குமோ, ஒரு வேளை ஒரு நல்ல ஒரு சைக்காலஜி மனோதத்துவ டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் சரியாக போகுமா அப்படின்னு. போகும், குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும் சரியாக போகும். ஒரு பிரச்சனை இவங்க மனசுக்குள்ளே உள்ளே வந்துருச்சு அப்படின்னா அதை வெடிய வரைக்கும் யோசிப்பாங்க. காலையில் வரைக்கும் யோசித்து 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 அதுக்கு புதுசு புதுசாக ஒரு இதை கண்டுபிடிப்பாங்க. அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோன்னு சொல்லி கூட இருக்கிற கணவரையும் இவங்க தூங்க விட மாட்டாங்க. ஒரு விதமான வெறிச்ச பார்வை இருக்கும். இது எல்லாமே ஒரு விதமான மனம் பாதிக்கப்பட்டவங்க மாதிரியே இவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்க மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறாங்களோ அது இவங்களுக்கு சரின்னு தோணும். நாம் நினைக்கிறது சரிதான், சுற்றி இருக்கிறவங்க யாரும் சரியாக இல்லை அப்படின்னு தான் இவங்க சொல்லுவாங்க, பேசுவாங்க. நீங்கள் அறிவுரை இவங்ககிட்ட சொல்ல முடியாது. இப்போ நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க, அம்மா இல்லைம்மா கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகணும் அப்படின்னு சொன்னால் இவனுக்கு வேலை இல்லை, ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டு சொல்லிகிட்டு இருக்க வேண்டியது காசுக்காக வேண்டி அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகம். சரி, இவங்களாக யோசித்து ஒரு முடிவு எடுத்து கரெக்டாக கொண்டுட்டு போயிடுவாங்களான்னா முடிவெடுக்க இவங்களாலே முடியாது. சில குழப்பங்களுக்கு ஆளாகிட்டு இருக்கும். அப்போது இது ஆண் பெண் இருவர் ஜாதகத்துக்கும் இந்த மாதிரி சேர்க்கை பொருந்திருமா அப்படின்னு கேட்டால் ஒரு சில மாறுபாடுகள் இருக்குமே தவிர லக்னாதிபதியோடு சேரக்கூடிய கிரகம் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் லக்னமும் பலம் வாய்ந்ததாக நம்மளுக்கு இருக்கணும். லக்னத்துக்கு பாவகிரகங்களோட சேர்க்கை நம்மளுக்கு லக்னாதிபதிக்கு பாவகிரகங்களோட சேர்க்கை இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அந்த கிரகத்தோட கதிர்வீச்சை கட்டாயம் லக்னாதிபதி வாங்கி கட்டாயம் பிரதிபலிப்பார் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க. அவங்களோட பேச்சுக்கள் அப்படித்தான் இருக்கும். இதுக்கு பொருத்தம் பார்க்கும்போது இவங்களுக்கு அனுசரித்து போகிற மாதிரி, இவங்களுக்கு இறக்கி போகிற மாதிரி ஒரு ஜாதகத்தை நம்மளுக்கு இணைக்கும். குழந்தை பாக்கியம் இருக்கும், அதில் ஒன்றும் குறைவில்லை, குறைவான குழந்தைகள்னு சொல்லலாம்.
குழந்தை பிறந்ததுக்கப்புறம் இவங்களுடைய தன்மை ஒரு சிறு பகுதி மாறும், சிறுக சிறுக மாறும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கொஞ்சம் அமைதி அடைவாங்க. உடம்புல என்னைக்கு இவங்களோட ஃபோர்ஸ் குறையுதோ, அதாவது அந்த சர்ப்பங்களுக்கு ஒரு பாம்புக்கு என்னைக்கு வயசு ஆகுதோ அதனோட ஃபோர்ஸ் அதை குறைக்கும், சீர்ற தன்மையை குறைச்சிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படித்தான் குறையுமே தவிர மற்றபடி குறையிறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்மளுக்கு இல்லை. சரி, இதில் வழிபாடு பரிகாரம் மூலியமாக இதை ஏதாவது மாற்ற முடியுமா அப்படின்னு சொன்னால் சிறு பகுதி மாற்ற முடியும். எப்படி? ஒரு மெடிடேஷன் மூலியமாக. இப்போது கேதுவோடைய கதிர்வீச்சு தலைப்பகுதியில் உங்களுக்கு படுது, மூளைப்பகுதியை பாதிக்குது லக்னாதிபதிங்கிறதுனால. அப்போது அந்த மெடிடேஷனில் ஒரு விதமான ஒரு தலைப்பகுதியில் தவம் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, அதாவது துரியம் சொல்லுவாங்க. உச்சந்தலையில் தன்னுடைய மனசை நிறுத்தி இந்த சகசரத்தில் 7 ஆதாரங்கள் இருக்கு இல்லையா உடம்புக்குள்ளே, அந்த 7 ஆதாரங்களில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்கினை, துரியம், இந்த ரெண்டும் தலைப்பகுதியில் அமைஞ்சிருக்கும். இந்த ஆக்கினைய சக்கரத்திலையும் துரிய சக்கரத்திலையும் தன்னுடைய ஞாபகங்களை கொண்டுட்டு வந்து நிப்பாட்டி நிப்பாட்டி பழக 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 மூளை ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துடும். ஒரு பதட்டம் இல்லாமல் அந்த கேதுடைய கதிர்வீச்சு தாக்காமல் கொஞ்சம் இது தன்னுடைய நிலைமைக்கு மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது பழக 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 கண்டினியூவாக பழக பழக இதனுடைய தன்மை அந்த குழந்தையுடைய ஜாதகருடைய முழு குணாம்சத்தையும் மாற்றக்கூடிய அதிகாரம் உண்டு. இதில் ஒவ்வொரு தசாபுத்திகள் மாறி வரும்போது சில நல்லது நடக்கலாம், கெட்டது நடக்கலாமே தவிர, ஆனால் குணம் அப்படிங்கிறது மாறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. இன்னும் இதில் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம், இருந்தாலும் டைம் அதிகமாக போகிறதுனால இப்போது இந்த மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு ஒரு கிரகத்துடைய சேர்க்கை எப்படி இருக்கணும், எந்த கிரகத்தோட சேரணும், எந்த கிரகத்தோட சேர்ந்திருந்தால் எப்படி அது வேலை செய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்க முடியும். இதுவும் படிப்புக்கும் பார்க்கலாம், தொழிலுக்கும் பார்க்கலாம். மெயின் எதுக்கு இந்த பெண் ஜாதகத்துக்கு திருமண வாழ்க்கைக்கு கொடுத்தோம் அப்படின்னா, ஒரு சில ஜாதகங்கள் இந்த மாதிரி அமைப்பு நம்மளுக்கு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திருமணம் பண்ணும்போது அவசரப்படாமல் 10 பொருத்தம் இருக்குது, 15 பொருத்தம் இருக்குதுன்னு சொல்லி கொண்டுட்டு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது. வசதி, படிப்பு இதை பார்த்து கொடுத்தோம் அப்படின்னா குடும்ப வாழ்க்கையில் கட்டாயம் ஒரு சிக்கல் நம்மளுக்கு வந்துடும். ஒரு தடவைக்கு பல தடவை இந்த ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ஞ்சதுக்கப்புறம் தான் இதுக்கு வந்து திருமணம் நம்மளுக்கு பண்ணணும். சரி, இது பெண்ணுக்கு மட்டும்தானா, ஆணுக்கு இல்லைன்னா நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கி 43 வயசு வரைக்கும் திருமணம் ஆகாத ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தில், ஆண் ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் அதனுடைய குண இதில் மாற்றம் இருக்கும். மனைவி வரக்கூடிய இடமும் இவருடைய குணாம்சமும் நம்மளுக்கு மாறி இருக்கும். ஏதோ ஒரு வகையில் செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டிருக்கும் அவங்க ஜாதகத்தில். மங்கள சம்மந்தப்பட்ட கிரகம் தடை பண்ணக்கூடிய ராகுவோ கேதுவோ சனியோ சம்மந்தப்படும் போது நிச்சயம் திருமண வாழ்க்கை தடைப்படும்.
அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கணும். இதில் எதுக்கு இன்னும் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடியவங்களுக்கு ஏதோ ஒரு சிக்கல் இந்த மாதிரி இருக்கும். ஒன்று இவங்க குணாம்சம் அல்லது குழந்தை பாக்கியம் இறங்கி போகிற தன்மை குறைவு அப்படின்னு சொல்லி இதில் எந்த இடத்துக்கு மிஸ்டேக் இருக்குதோ அந்த இடத்த பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாதகத்தை நம்ம எடுக்கிறது பெட்ரு. பார்த்த மாத்திரத்தில் ஒரு பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்கிறது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி, தவறாக போகுது அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு ஜாதகத்தோட பார்க்கலாம்.